TNPSC படிக்கிற நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவை நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, ஒரு 1000 பேர் பார்த்துருக்காங்க. நம்ம சேனல் ஃபாலோ பண்ணுறாங்க எத்தனை பேர் பார்த்தாங்கன்னு தெரில. அட்லீஸ்ட் நம்ம சேனல் ஃபாலோ பண்ணுறவங்களாவது இதை வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஓகே, இதில் சொல்லியிருக்காங்க TNPSC இதிலேருந்து தான் கேள்வி எடுப்போம்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு ஒரு தம்ப்நெயில். இதை பார்த்தோன்னே எல்லாம் உள்ளே போய் பார்த்துட்டு அந்த பிடிஎஃப்பை பார்த்துட்டு என்னென்ன புக்கு வேணுமோ அதெல்லாம் இந்நேரம் நிறைய பேர் ஆர்டரே போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக ஒன்று புரிஞ்சுக்கோங்க, இதில் அவங்க சொல்லியிருக்கிறது வந்து தமிழ்நாடு கேரியர் சர்வீஸ் அவங்க வந்து இந்த புக்கெல்லாம் TNPSC படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சஜஷன் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதை வந்து இவங்க TNPSC அஃபிஷியலாக சொன்ன மாதிரி வந்து அதுவும் அஃபிஷியல்னு வேறு போட்டிருக்காங்க கோட்டலத்தில். இப்படி சொன்னால் வந்து எல்லாம் தப்பாக புரிஞ்சுக்க வந்து நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால் வந்து இந்த வீடியோ பண்ணவங்களுக்கு ஒரு ரிக்வஸ்ட், இந்த மாதிரி சொல்லாதீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பார்த்தவங்களுக்கு, இனிமேல் பார்க்க போகிறவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ஒரு ரிக்வஸ்ட். இதெல்லாம் வந்து TNPSC வந்து இது சொல்கிறது கிடையாது, தமிழ்நாடு கேரியர் சர்வீஸ் அவங்க வந்து ரெக்கமெண்டேஷன், புக் ரெக்கமெண்டேஷன் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக இந்த தமிழ்நாடு கேரியர் சர்வீஸில் வந்து எல்லா எக்ஸாமுக்குமான மெட்டீரியல், கிளாஸஸ், ப்ரீ டெஸ்ட்டு இது எல்லாமே அதில் இருக்கும். இது கவர்மெண்ட்டு தான் நான் நடத்துது. ஆனால் இதுக்கும் TNPSCக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது. இதில் என்ன கொஷின் எடுப்பேன் அப்படிலாம் ஒன்றும் TNPSC சொல்லலை. இதை நீங்கள் போட்டு யாரும் கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம், தேவையில்லாமல் உங்கள் காசை வந்து வேஸ்ட் பண்ண வேணாம். சப்போஸ் நீங்கள் குரூப் 1 லெவலுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த புக்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் ரெஃபர் பண்ணுறதுல தப்பு இல்லை. ஆனால் குரூப் 4 தான் நீங்கள் பண்ணுறீங்க அப்படிங்கும் போது நீங்கள் வந்து ஸ்கூல் புக்ஸ் மட்டுமே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். அதை தாண்டி வந்து உங்களுக்கு தேவைப்படாது எக்ஸ்ட்ரா. நீங்கள் குரூப் 1 படிக்கிறீங்கன்னா இதில் இருக்கிற புக்கெல்லாம் கன்சிடர் பண்ணி பாருங்கள். நிறைய விஷயம் வந்து இதில் வந்து இருக்குது. இதில் வந்து இந்த தமிழ் இலக்கிய களஞ்சியம் முனைவர் தேவிரா, இப்போ தான் தமிழ் இலக்கியத்தையே எடுத்துட்டாங்களே, 15 கொஷின் தானே இருக்குது, அதுக்காக வந்து ஒரு புக்கை வாங்கிட்டு இருப்பீங்களா? அதெல்லாம் விட்டுருங்க, பார்த்துக்கலாம். எனக்கு கேட்டிங்கன்னா இந்த ஹோல் பாயிண்ட்டே ஸ்கிப் பண்ணிடலாம். வேணா உங்கள் நீங்கள் இங்கிலீஷ் மீடியமாக இருந்தால் இந்த RS Agarwal, suppose வந்து நீங்கள் வேறு இங்கிலீஷ் மீடியத்தில் இந்த லக்ஷ்மிகாந்த் புக்கு இதெல்லாம் வந்து குரூப் 1க்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதெல்லாம் வேணால் வாங்கிக்கோங்க. ஆனால் இதுலேயுமே வந்து நிறையா தேவையில்லாத புக்ஸ் எல்லாம் இருக்குது. நீங்கள் இதெல்லாம் வாங்கணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு எந்த புக்கு சூட் ஆகுமோ அந்த புக்கு வாங்கிக்கோங்க. அதுதான் நான் சொல்லணும்னு நினச்சேன். தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இதுலேருந்து பெருசாக எந்த பெனிஃபிட்ஸும் இருக்க போகிறதில்ல. சப்போஸ் நீங்கள் புக்ஸ் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரு 4-5 புக்ஸ் எல்லாம் பார்த்துட்டு தேடி பார்த்துட்டு அதில் எது உங்களுக்கு சூட் ஆகுமோ அந்த மாதிரி வாங்கிக்கோங்க. இது உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா அந்த மாதிரி வாங்கிக்கோங்க. ஆனால் நான் சொல்ல வர விஷயம் என்னென்னா, குரூப் 1 ஃபாலோ பண்ணுறவங்க வேணால் இந்த வீடியோவை வந்து எடுத்துக்கோங்க. குரூப் 4 ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு இது சுத்தமாக செட் ஆகாது. ஓகேவா? அதுதான் நான் சொல்லணும்னு நினச்சேன்.